ஒரு முறை வரா எந்த நிலையான அட்டையாகும். ஓம் அரகரா அரகரா மகாதேவா கைலாசநாதா, ஆயிரத்தி எட்டு அண்டா நூத்தி எட்டு பவனத்தை ரட்சிக்கும் எம்பெருமானே, கல்லுக்குள் தேரைக்கும்படி அளக்கும் பராபரனே, எப்போதும் அல்லும் மகளும் அறவத நாளிகையும் உன்னை தவிர என் மனதிலே வேறு எதுவும் நினைக்கவில்லை பரம்பொருளே, உன்னையே துதி செய்து வருகிறேன். அனைத்தும் கார்க்கும் வல்லலா விளங்கக்கூடிய பரம்பொருளே, கல்லுக்குள் தேரைக்கும்படி அளக்க பராபரனே, ஏன் எங்களுக்கு இந்த சோதனையை கொடுத்து விட்டாய் தேவா? இந்த வேலை வர வேண்டும், எங்களை காக்க வேண்டும். அரகரா மகாதே. கடவுளே, எல்லா லோகங்களையும் ரட்சிக்கும் எம்பெருமானே, நாடு நகரத்தை கொடுத்து கடைசியில் எனக்கு ஒரு குறைய வைத்து விட்டாய பரம்பொருள். குறை இல்லைன்னா நம்ம சாமியே கும்பிட மாட்டாங்க, அது ஒரு கஷ்டம்தான். குறை இருந்தாதான் சாமி கண்டே போய் நிற்குவாங்க. அது போல எனக்கு ஒரு குறைய வைத்து விட்டாயே. செல்வத்திலே பெரிய செல்வம் இந்த மதன செல்வம், அந்த செல்வத்தை எனக்கு மறைத்து விட்டாயே பரம்பொருளை. அதனால உன்னை நான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன், எனக்கு அருள் கொடுத்து என்னை ரட்சிக்க வேண்டும் பரம்பொருள். அரகரா மகனே.
பெண்ணே பார்வதா, நம்மை கோரி பக்தர்கள் வந்து தவம் இருக்கிறார்கள்.
சொல்லுங்க. ஓஹோ,
அவர்களுக்கு நாம வரம் கொடுக்க வேண்டும். ஏ ஆமாம், அதனால
அவங்களுக்கு என்ன கஷ்டமா தெரியாது. ஆ, நம்மளை கோரி தவம் இருக்கிறார்கள்.
அங்க போற அங்க பாரு சாமி, அவங்க
ஆமாம், வந்தேன் வந்தேன் காட்சி தந்தேன் தந்தேன் வந்தேன் வந்தேன் காட்சி தந்தேன் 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 காட்சி தந்தேன் தந்தேன் வந்தேன் வந்தேன்.
ஆ
அரகரா மகனே.
பக்தா
அரகரா மகதேவா கைலாசநாதா, நாங்கள் துதி செய்த உடனே வந்து விட்டாயா. பாதோ பணிந்தேன் ஐயனே,
ஐயனே
கனகூராஜன் பாதோ பணிந்தேன் ஐயனே,
அட பொட்டி விழுவான்.
பாதம் பணிந்தேன் ஐயா, எங்களை வேண்டும் ஐயா.
அது கேட்க வேண்டும் ஐயா.
பாதம் பணிந்தேன் ஐயா, எங்களை பாதுகாக்க வேண்டும் சுவாமி. உத்தமா உந்தன் பாதோ சித்தமா என்று மனம்.
பக்தா
அனைவர்களுக்கும் நாடக நடிகர்களுக்கும் எங்க கோகுல கண்ணனுக்கும் இந்த பார்வதி பரமசிவனுக்கு எல்லாருக்கும் சேர்த்து எல்லாருக்குமே கற்பூர தீபாராதனை இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவர்களுக்கும் இதை ரசித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லாருக்குமே தான் நல்லவனுக்கும் உண்டு கெட்டவனுக்கும் உண்டு.
தூங்குறவங்களுக்கும்
கடவுள் யாருக்கு இல்லாத இருக்கிறான்? எல்லாரும் உள்ளத்துல இருக்கிறான். ஆனா இருந்தாலும் நாம நினைக்கிறது எப்படியோ நினைவுல தான் இருக்கிறது.
அதுதான் கரெக்ட்.
நன்மை நினைச்சா நன்மை, தீமை நினைச்சா தீமை.
ஆமா.
இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. கோயில்ல சாமி எங்க இருக்குதுன்னு ஒரு கணக்கு போட்டு பாரு.
இங்க இங்க கூப்பிட்டா சாமி ஆக்கிது, அங்க கூப்பிட்டா சாமி இருக்குது.
ஏதோ ஒண்ணு இது கரெக்டா தெரிஞ்சுனுங்கிற. ஆனா இருந்தாலும் கூட பத்து பேர் சேர்ந்தாதான் நாம சாமின்னு வைக்கிறோங்க, பத்து பேர் சேர்ந்தாதான் கோயில் கட்டுறோங்க.
ஆமா ஆமா.
அதே போல கடவுள் நிறைந்த சபையில தான் இருக்கிறான்னு ஒரு ஐதீகம். அதனால எங்களுடைய குறைய தீர்க்கிறதுக்கு கடவுள் வந்துக்கிறாரு. அதே போல இங்க இருக்கக்கூடிய அனைத்து குறைகளையும் தீர்க்கணும் சாமி.
ஆகட்டும் சார்.
எங்களுக்கு முன்னே உங்ககிட்ட ஒரு வரம் கேட்கணும்.
ஆ கேளுங்க.
அப்படியா?
இல்ல இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், நாடு செழிக்கணும், நல்ல மழை பொழியணும், ஊரு செழிக்கணும், ஒத்த மழை பொழியணும்.
ஆ ஆமாம்.
இங்க கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அழகான ஒரு அமைதியான இடத்துல கோயில் கொண்டு இருக்கிறார் மாரியம்மா.
ஆ
அந்த மாரியம்மாளுக்கு சக்தி இங்க குடி கொண்டு இருக்கணும்.
இருக்கணும்
நீங்க இங்க வந்து குடி இருக்கிறீங்களா?
இரு கண்டிப்பா.
சரி, உங்க பாதத்துல இந்த கனகராஜன் கனகமாபுரி ஆளக்கூடிய கனகராஜன் பாதத்துல வணக்கம் சுவாமி.
கண்டிப்பாக. ஆ ஆ ஆ ஆசீர்வாதம். எழுந்துரு எழுந்துரு. பாதம் பணிந்த ராஜனே, கனக
ஆயா
நீயும் பாதா உலகம் தண்ணீர் வாழ்ந்திருப்பாய்.
இப்ப சாமி கும்பிடுற மாதிரி இப்படி தூங்கினா எப்படி சொல்லு பாக்கலாம். கை விட்டு சொல்லுடா, கை விட்டு சொல்லுங்க. சாமி வரவங்களுக்கு போய் இப்படி தூங்கினா எப்படி? இங்க பெரியவரா எழுந்து உட்கார, கீழே வேற ஈரமாக்குது.
பாதம் பணிந்த ராஜனே, கனக ராஜனே,
ஆளுக்கு ஒண்ணு மேல போகணும்.
கனகமன்னனே, ஓடோடி வந்து என் பாதத்தை பணிந்தபடியால் அம்மன் அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே உண்டு.
ஐயா சுவாமி. ம் ஆ அப்படியா?
ஆனால் கனகராஜனே, ஒரு வார்த்தை கேட்கட்டுமா?
ஆ எல்லாம் உண்டுதான், எனக்கு உண்டுதான், எல்லாருக்கும் உண்டுதானே?
உண்டுதான்.
ஆமா
ஆகட்டும். ஏன்னா எல்லாருக்கும் படி அளக்கக்கூடிய கர்த்தா நீங்க தான்.
ஆமா.
நீங்கள் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் யாரும் ஒன்றுமே கிடையாது. மும்மூர்த்திகளிலும் வசந்தவர் நீங்களே. ஆகையால் ஏதோ கேட்கன்னு சொன்ன கேள், அப்புறம் பேசிக்கிறேன்.
கனகராஜனே,
ஆ
அவ்வளவுதான்.
என்ன நாடி வந்த சேதி கனகராஜனே? எங்கப்பா கனகராஜனே,
நாடி வந்த செய்தி என்ன கனகராஜனே, அப்பா கனகராஜனே.
நாடி வந்த சேதி என்ன கனகராஜனே? எங்கப்பா கனகராஜனே,
நாடி வந்த செய்தி என்ன கனகராஜனே, அப்பா கனகராஜனே.
வந்ததோ செய்தி என்ன விந்தை கனக மன்னனே, என்னை நாடி நீங்கள் வந்த காரணம் என்னவென்று எனக்கு சொல்ல வேண்டும்.
ஆ
என்ன காரணம்
இப்போ சாமி என்னத்துக்கு என்ன கோப்டான்னு கேக்குது. நல்லா கவனிக்கணும். நாம குறை இல்லான்னா சாமிக்கு முன்னாடி போய் யாருமே நிக்க மாட்டோங்க.
உண்மை.
ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்து ஒரு வீடு ஒரு கார் இருந்துச்சுன்னா சாமி நம்ம நினைக்கிறதே கிடையாது. எப்படி டீ கடை? ஆனா பணம் இல்லை, உடம்புல நோய் வந்துருச்சு, அப்ப என்ன பண்ண போறோங்க? கரெக்டா சொன்ன.
அப்பதான் சாமி நினைக்கிறேங்க.
அப்போ சாமி காட்ட போய் என் உடம்புல இருக்கிற நோய் எல்லாம் தீர்க்கணும், நாமளே சம்பாதிச்சுக்கிறது போறா நோயா
கவர்மெண்ட்ல கொடுத்த வீட
சும்மா காட்டி கொடுத்துட்றாங்க இப்போ.
கட்டி கொடுத்தாங்க.
ஆ
சாவியோட அப்படியே வீடு வித்து விட்டு ஒரு கோடி ரூபாய்க்கு.
நீயா?
நீதான்
நான் பாவி என் கட்டி எதுக்கு எனக்கு சொல்றேன்?
இல்ல, நான் நாட்டுக்கு அரசனா இருந்து இவ்வளவு நாள் உனக்கு இந்த யோசனை இல்லை.
நான் போய் விற்க.
உன் நாட்டு மக்கள் எல்லாரும் குறை சொன்னதுனாலதான் இன்னும் கடவுளை நினைச்சு வந்துக்கிற.
ஆமா பின்ன இப்ப கம்முனே இருக்கிறான்னு வச்சுக்கோ, பக்கத்து வீட்டுக்காரர் எதனா பண்ணாதான் நாம பண்றோங்க.
ஆமா,
நாம சொந்த அறிவுல இருந்தீங்கன்னா பண்றோங்களா?
இல்ல கிடையாது.
ஒருத்தன் எதனா காரு வாங்கிட்டா நாம எப்படின்னா ஒண்ணு வாங்கியே தீரணும் அப்படின்றங்க. அதே மாதிரிதான் நம்ம சொந்த புத்தியில எதுவுமே பண்றதில்லை. ஏதாச்சும் ஒருத்தர் தூண்டுகோல் வேணும் அதுக்கு, அப்பதான் நம்ம செய்யறோங்க. நாட்டு மக்கள் குறை சொன்னாங்க, ஓ குறைய தீர்க்கணும்னாக்க மனுஷன் காட்ட பேசி புரோஜனம் இல்லை, கடவுளை காட்ட பேசுறாங்க, கடவுளை காட்ட வந்துட்டேன் நான். இப்போ என் குறைய கேட்குது, இந்த குறையை நீங்களும் கேட்டுக்க வேண்டியதா சுவாமி?
கனகமன்னனே?
என் குறைய கேட்கணுமா?
ஆமா,
உண்மை.
கடவுளே உங்காட்ட தான் சொல்லி ஆகணும், யார் யாருக்கிட்ட சொன்னாலும் தீர்க்க மாட்டாங்க இந்த குறை இல்லையா?
அவன் கடவுள் தான் போனான்.
அதுதான் அவர் கேட்கிறாரு.
எங்களை கோரி தவம் செய்து கொண்டிருக்கிறாய்.
ஆ என்ன
உனக்கு என்ன குறை? எதற்காக எங்கள் கோரி தவம் செய்கிறாய்?
எல்லாம் இருக்குது, நாடு இருக்குது, நகரம் அங்குது, என்னுடைய மனைவி இருக்கிறா, எனக்கு எந்த குறையும் கிடையாது.
ஆமா,
ஆனா ஒரு சின்ன குறை கடவுளை,
கிடையாது.
என்ன குறை?
என்ன குறை?
அது என்ன குறை தெரியுமா?
ஆ சொல்லுப்பா.
மதல செல்வ வேண்டும் ஐயானே, பரமாராதா மதல செல்வ வேண்டும் ஐயானே.
சாமி, உலகத்திலே எத்தனையோ பொண்ணு பொருள் ஆடை ஆபணம் குச்சி கோபுரம் எங்களுக்கு எல்லாம் இருந்தாலும் கூட உலகத்திலே சிறந்தது தானத்திலே சிறந்தது அன்னதானம், செல்வத்திலே சிறந்தது பிள்ளை இல்லையா, மதன செல்வம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்களுக்கு செல்வ பாக்கியம் அனைத்தும் இருந்தாலும் பிள்ளை கிடையாது, பிள்ளை பாக்கியம் வேண்டும்.
ஆ பிள்ளை வர வேண்டும் என்று எங்களை கோரி தவம் செய்து கொண்டிருக்கிறாய்.
அவர் அம்மா உனக்கு சொல்றேன்னு அம்மாவை கும்பிட்டு வேண்டாம் கும்பிட்டியா? சரி அம்மா.
அவ மெய் மறந்து நின்று பேக்கிறா. அவளுக்கு வேதனை இருந்தா தானே அவ கேட்குவா.
அம்மா அம்மை அப்பனே உலகத்துல அம்மாவுக்கு அம்மாவுக்கு தான் மொத இடமே, அதுக்கு பிறகுதான் அப்பனுக்கே இடம்.
அவ ரொம்ப ச சந்தோஷம் பார்க்குறா. ஆமா, இடம்.
அதே போல உன்னையும் வணங்கணும்னு நினைச்சு போற தாயை உன்னையும் வணங்கிட்டு இருக்கிறேன், உன்னையும் நினைச்சிட்டு இருக்கிறேன்.
அவரை வணங்கலாம், என்ன வணங்குற மாதிரி, என்ன வணங்கலாம், அவரை வணங்குற மாதிரி தான்.
ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணு ஒண்ணுதான்.
ஆ கடவுளே.
கனகராஜனே, கனகவல்லியே, உங்களுக்கு பிள்ளை இல்லாத குழந்தை பிள்ளை வர வேண்டும் என்று சொல்லி எங்களை கோரி தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ம் ம் ஆமா.
அப்படி என்றால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிள்ளை வேண்டும்?
ஆ எனக்கா பா புள்ள வாரம் கேட்கும் போது வந்து எப்பேற்பட்ட வாரம் தான் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
கூணு குருடு செவிடு பேடு நீக்கி
ஆ
இல்லையா, இது எல்லாம் நீக்கி நல்ல பிள்ளையாக அருமையாக பெருமையா வாழக்கூடிய உலகத்தோர் போற்று புகழும்படியாக அழகான ஒரு பிள்ளை தான் வேண்டும்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ உங்களுக்கு அழகான ஒரு பிள்ளை, அறிவுள்ள பிள்ளையா வேண்டும்.
ஆமா.
அப்படி உங்களுக்கு அறிவுள்ள பிள்ளை வேண்டும் என்றால் உலகமே போற்றும்படியாக, உலகமே போற்றும்படியாக, உலகமே தலைவணங்கி அந்த அம்மனை வணங்கும்படியாக உன் மனைவி, உன் மனைவி வயிற்றிலே என்னுடைய மனைவியே அம்சத்தை பெற்ற கண்டிப்பாக ஒரு பெண் குழந்தை பிறக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
அப்படியே வரம் தருகின்றோம்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பெண் குழந்தை பிறந்து அதனால் இந்த உலகம் போற்றுமா?
ஆமா, அதான் உண்மை.
உலகம் போற்றும்.
உன்னுடைய அருளாலையா?
என்னுடைய அருளால
ஆமாம், கண்டிப்பாக
என் தாய் அருளால.
கண்டிப்பா என்னை போல உலகமெல்லாம் போற்று வணங்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளை
ஆ
பெண் பிள்ளை கண்டிப்பாக
என்னுடைய அருளால கண்டிப்பாக
ம் மடியில் மடியில்
அப்படியே தருகின்றோம்.
உனக்கு வரம் தருகிறோம்.
வாங்க, அப்படி வாங்க. நீ வாங்குறத வச்சுதான் இவங்களும் கத்துக்குவாங்க எப்படி வாங்கணும் அப்படின்ட்டு.
என்னை போல இந்த உலகமெல்லாம் போற்றும்படியாக உனக்கு பெண் பிள்ளை கண்டிப்பாக நான் தருகிறேன்.
ம் ஆ அப்படியா?
ஆமா.
அம்மா தாயே, உன்னை போல அறுபத்தி நாலு ஆயிரத்தி நூத்தி எட்டு அவதாரமும் கொண்டவள் நீ.
ஆ சொல்லுப்பா. உண்மை
இந்த உலகத்தவே ரட்சிக்கக்கூடியவள் நீ.
ஆமாம். ஆ
ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்திலே அமர்ந்தவள் நீ.
ஆ
ஆகையா இந்த உலகம் முழுவதுமே ரட்சிக்கக்கூடிய தாயே, உன்னுடைய அருளால் எங்களுக்கு குழந்தையா?
உண்மை.
ஆமாம்,
பெண் குழந்தை என்னை போல ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை கண்டிப்பாக உனக்கு பிறக்கும்.
ம் அப்படியா?
கண்டிப்பா.
அம்மன் அருளால் பிறக்கும்.
எங்களுக்கு பாக்கியமே பாக்கியம் ஸ்ரீராதா ரமண கோவிந்தா, பாக்கியமே பாக்கியம், பாக்கியமே பாக்கியம்,
ஏ ஓ சிவா சிவா நந்தா நந்தா
முன்னமே செய் பாக்கியம் சிவா, பாக்கியமே பாக்கியம்.
பாக்யமே பாக்யம் ஓ சிவா சிவா நந்தா சிவா முன்ன செய்த வீண முற்றிலும் துளைத்ததென்று
முன்னமே செய்தானே முழுதுமே தொலைந்தால்
முன்ன செய்த வீண முற்றிலும் துறந்த
பாக்கியமே பாக்கியம் சிவா சிவா பாக்கியமே பாக்கியம்.
ஓ சிவா சிவா நந்தா சிவா பாகமே பாய். ஓ நம சிவாய நம. ஓ நம சிவாய நம.
இந்த கனகாபுரி பட்டணத்தில்
ஆண்டவா
இந்த கனகாபுரி பட்டணத்துல உங்களுக்கு நாள் ஒரு மேனியாக பொழுதொருமாக என்னை போல ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்து இந்த நாடே உங்களை போற்றும்படி வரம் தருகிறேன்.
அம்மை அப்பனே ஆ ம் இப்படி திரும்பி நில்லு, இப்படி திரும்பி. ம் அப்படி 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 நில்லுடா.
வெற்றி உங்களுக்கு சீரஜிபாய்